வணக்கம் நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் டைம் செய்திகளுடன். வட மாகாணத்தில் மூடப்படும் நிலையில் எழுபதிற்கும் மேற்பட்ட பாடசாலைகள். கல்வி பின்புலம் என்பது யாழ்பாணத்துக்கு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட விடயமாகும். தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட விடயமாக இருந்த போதும் இன்று கல்வி பாரிய சவாலுக்கு உட்பட்டுள்ளதாக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல்வளங்கள் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். வட மாகாணத்தில் தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு பாடசாலைகள் காணப்படும் நிலையில் அவற்றில் எழுபது க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கல்வி மறுசீரமைப்பு ஏன் தேவை என்பது தொடர்பில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். அதில் கல்வியின் நிலைமை, பாடசாலையின் நிலைமை, அவற்றின் மூலம் ஏற்படவுள்ள மாற்றம் என்ன என்பது தொடர்பாகவும் குறிப்பிட்டு கல்வி சீர்திருத்தம் முக்கிய தேவையென தெளிவாக வலியுறுத்தியிருந்தார். அண்மையில் ஆளுநர் மற்றும் உலக வங்கி பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வட மாகாணத்தை விசேடமாக கவனத்தில் கொண்டனர். வட மாகாணமே இலங்கையில் அதிக வறுமைக்கு உட்பட்ட பிரதேசமாக இருக்கிறது. இலங்கையில் வறுமையான மாவட்டமாக மொனராகலை மாவட்டம் இருந்த நிலையில் தற்போது அது முல்லைத்தீவு மாவட்டமாக மாறியிருக்கிறது. இதனால் வறுமையுடன் இணைத்து கல்வி தொடர்பான பிரச்சினையையும் அணுக வேண்டியுள்ளது. வறுமையிருக்கும் இடங்களிலெல்லாம் கல்வி பிரச்சினையும் காணப்படுகிறது. கல்வியில் பின்னடைவை சந்தித்துள்ள இடங்களில் வறுமை அதிகரித்துள்ளது. மேலும் சமூக சீரழிவுகள், குற்றச்செயல்கள் அதிகரித்து காணப்படுகிறது. இன்று யாழ் மாவட்டத்திலும் இந்த சவால்கள் காணப்படுகிறது. இந்த சவால்களில் இருந்து மீண்டு புதிய யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கிறது. இதனால் எமது அரசாங்கத்தில் கல்விக்கே அதிக முன்னுரிமை வழங்கப்பட வேண்டுமென்ற கொள்கை பின்பற்றப்படுகின்றது. இதற்கமைவாகவே கல்வி புலத்தை வெளிப்படுத்தி கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கு கல்வி அமைச்சு பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை வட மாகாணத்தில் தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு பாடசாலைகள் காணப்படும் நிலையில் அவற்றில் எழுபது க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். பத்து பிள்ளைகள் கல்வி கற்கும் முப்பத்தைந்து பாடசாலைகள் காணப்படுவதாகவும் பதினொன்று முதல் இருபது வரை பிள்ளைகள் கல்வி கற்கும் அறுபத்து நான்கு பாடசாலைகளும் இருபது முதல் ஐம்பது வரை பிள்ளைகள் கற்கும் நூற்று எழுபத்தொன்று பாடசாலைகள் இருப்பதாகவும் ஐம்பது முதல் நூறு வரை பிள்ளைகள் கற்கும் நூற்று எழுபத்து நான்கு பாடசாலைகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதில் நாற்பது க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் எவ்வித கல்வி நடவடிக்கைகளும் முன்னெடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் எமது கல்வியில் மறுசீரமைப்பு தேவை என்பது உணரப்படுகின்றது. இது தொடர்பில் அனைவரும் புரிதலுடன் செயற்பட்டால் சமூகத்துக்கு நல்ல செய்தியை கொண்டு செல்லமுடியுமென எதிர்பார்க்கிறேன் எனவும் தெரிவித்தார். நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் சிலோன் டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி வணக்கம்.